Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. ஆக்சுவலாக வந்து இந்த வீடியோ வந்து நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகும். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுவாபுரி கோயிலுக்கு. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க சிறுவாபுரி கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அங்கே தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். அது வந்து ஒரு ஃபேமஸான முருகர் கோயில் தான். நிறைய பேர் எங்கேருந்தோல்லாம் வருவாங்க. அந்த கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நம்ம கிளம்பியாச்சு. ஈவினிங் டைம், சூரியன் வந்து மறையிற டைம். சூப்பராக இருந்தது கிளைமேட்டு, லொக்கேஷன்லாம் சூப்பராக இருந்தது. சரி உங்களுக்கும் வீடியோ எடுக்கலான்னு எடுத்திருக்கேன். ஆனால் நேரில் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. கேமராவில் எப்படி இருக்குன்னு தெரியல, நேரில் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் வெயிலே எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி வந்து கோயிலில் செம்ம கூட்டம். ஏன்னு பார்த்தாக்கா பௌர்ணமி அம்மா. ஸோ செம்ம கூட்டம், செம்ம கூட்டமாக இருந்தது. இன்றைக்கி நியூஸ் பேப்பர்லேயும் வந்திருந்தது சிறுவாபுரி கோவில். யாரெல்லாம் நியூஸ் பேப்பரை பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம வந்து சிறுவாபுரி அந்த கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கான ஊருக்குள்ளே போக போகிறோம். இந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து இது மாதிரி ஏதோ இந்த ஏதோ ஒன்று கொடுத்தாங்க லிக்யூடாக. இந்த ஆக்சுவலாக நம்ம ரசம் வந்து மிக்சியில் போட்டு நல்லா வேக வச்சு அடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பிரசாதம் மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே கிளாஸில் கொடுத்துருந்தாங்க. நாங்களும் வாங்கி குடித்தோம். நீங்கள் யாருன்னா அந்த இடத்துல அந்த மாதிரி வாங்கி குடிச்சிங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அங்கே வந்து வாரம் வாரம் எப்போவுமே ஏதாச்சும் ஒன்று கொடுப்பாங்களாமா. நீங்கள் குடிச்சிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் வந்து இது வந்து நாலாவது வாரம் போகிறது. நெக்ஸ்ட்டு வாரமும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னா மொத்தம் ஆறு வாரம் போகணும்னு சொன்னாங்க. நான் நாலு வாரம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஃபிஃப்த்து சிக்ஸ்த்துன்னு இருக்குது. இன்னும் ரெண்டு வாரம் நான் போகணும். இந்த இந்த கஞ்சி தான் அங்கே கொடுத்தாங்க. நீங்களும் குடிச்சிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா தான் இருந்துச்சு. டேஸ்ட் வந்து ரசம் சாதம் சாப்பிட்டா மாதிரி இருந்துச்சு. சூரியன் பாருங்கள், அங்கே ஃபுல்லாக வந்து விவசாயம்தான். ஸோ நல்லா இருந்தது. வயல்வெளி கிட்ட அந்த சூரியன் சூப்பராக இருந்துச்சு. சரி ஓகே, வீடியோ பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம கோவில்கிட்ட போயிட்டுருக்கோம். கோயில்கிட்ட வந்து இந்த மாதிரி தான் கடைகள் நிறையா இருக்கும். ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க வீட்டு விவசாயம் பண்ண காய்கறிகள்லாம் எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணுவாங்க. கோவில்கிட்டையும் நிறைய கோவில் நிறைய வந்துட்டு காய்கறி கடைகள்லாம் போட்டிருப்பாங்க. அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்.
அங்கே வந்து share auto and normal auto இல்லை பஸ்ஸு எல்லாமே வருது. நிறைய பேர் வந்து அவங்கவுங்க ஓன் கார் கூட எடுத்துகிட்டு வராங்க. இங்கே ஓலோலாம் வருமா என்னன்னு தெரில. ஆக்சுவலாக ரெடில்ஸ் வரைக்கும் ஓலோ இருக்குது. ரெடில்ஸ்க்கு அப்புறம் ஓலோ ஒவ்வொருத்தவங்க வருவாங்க, ஒவ்வொருத்தரும் வந்து வரமாட்டாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு வாங்க. ஆனால் பஸ் மட்டும் நிறைய இருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமை டைமில் மட்டும்தான் உங்களுக்கு பஸ் வந்து நிறைய இருக்குது. பாருங்கள், ஃபைவ் ஃபார்ட்டி செவன் போகிறது எல்லாமே இங்கே வரும். சிறுவாபுரின்னு போட்டிருக்கோம், பெரியபாளையமும் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து கேட்டே இருங்க. ரெடில்ஸில் ஃபைவ் ஃபார்ட்டி செவன் வரும். கோயில்கிட்டேயே நிப்பாட்டுவாங்க. பாருங்கள், கோயில்கிட்ட எவ்வளோ கடைங்க. நான் பைக்கில் போன தொட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டோம். ஸோ அதனால தான் வீடியோ இப்படி இருக்குது. ஓகேங்களா? நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது நல்லா கிளியராக எடுக்கிறேன். உங்களுக்கு வந்து சிறுவாபுரி கோயிலை பற்றி டீட்டெயில்ஸ் எதனா வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். சிறுவாபுரியோட கோயில் வரலாறு கேட்டிங்கன்னா கூட நான் நெக்ஸ்ட் வீடியோலலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். கோவில்கிட்ட வந்து இறங்கிட்டோம். இறங்கின உடனேயே பார்த்தீங்கன்னா அங்கே எதிர்க்க என்னடா அது கூட்டம் அப்படின்னு பார்த்தாக்கா அங்கே ஒரு மயில் நிற்குதுங்க. சரி நம்மளும் போய் ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள், ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்தது, எப்படி இறங்குறதுன்னு தெரியாமல் யோசிச்சுதா என்னன்னே தெரியல. ஆனால் நிறைய பேர் அதுக்கு வந்து ஃபுட்டு கொடுத்தாங்க, சாப்பிட்டுச்சு மயில். நிறைய பேர் வீடியோவும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி நானும் எடுத்தேன். இதுதான் சிறுவாபுரி கோவில். வெளியே உள்ளெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது. நான் உங்களுக்கு வந்து அங்கே காலியாக இருக்க டைமில் எடுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து கூட்டமாக இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப நம்ம ஃபோன்லாம் பிடிச்சி வீடியோ எடுக்கிற அளவுக்குலாம் டைம் இருக்காது. ஸோ அதனால தான் இப்போ வந்து நான் விளக்கேற்றுறதுக்காக ரெண்டு விளக்கு எடுத்திருக்கேன், வாங்கியிருக்கேன். அங்கேயே கோவில்கிட்டேயே விற்பாங்க. ஸோ நான் வந்து விளக்கேற்றுறதுக்காக விளக்கு வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். ஆக்சுவலாக முன்னாடி ஏற்றுறது ரொம்ப ஏற்ற ஏற்ற முடியாது. ஸோ கோவிலுக்கு பேக் சைடில் நான் விளக்கு ஏற்ற போகிறோம். அங்கேயும் ஏற்றலாம், நிறைய பேர் ஏற்றிருப்பாங்க. ஸோ நான் ஏற்றலான்னு போயிட்டுருக்கேன். இடத்த தேடிட்டுருக்கேன். எல்லோரும் விளக்கு வச்சுருந்தாங்க. சரி விளக்கு வந்து குளிர்ன குளிர்ந்த விளக்கெல்லாம் வந்து ஓரமாக வச்சுட்டு அந்த இடத்துல நான் வைக்கலான்னு வைக்கிறேன். எரிஞ்சிட்ருக்கிறதெல்லாம் எடுக்க முடியாது இல்லையா? சரி ஃபினிஷ் ஆன விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு அந்த இடத்துல காலி பண்ணி என்னோடய விளக்க வச்சுட்டேன். இப்போ என்னோட விளக்கு ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றிட்டு நான் இங்கேருந்தே கோபுரத்துக்கும் விளக்க காட்டிட்டேன்.
நிறைய பேர் விளக்கு ஏற்றிருந்தாங்க. ஸோ ரெண்டு விளக்கையும் ஏற்றிட்டேன். என்னடா அது கையில் வச்சு நீ இப்படி பார்த்துட்ருக்காளேன்னு பார்க்குறீங்களா? எதிர்க்க வந்து முருகரோட கோபுரம் இருந்ததுங்க. கோ சிறுவாபுரி கோயில் முருகர் கோயிலோட கோபுரம். சரி நீ இங்கேருந்தே காட்டுவோன்னு காட்டிட்டேன். ஏன்னா உள்ளே போய் தான் ஏற்றணும். உள்ளே வந்து இந்த நெய்யெல்லாம் கீழே ஊற்றிரும் இந்த கூட்டத்தில் நம்ம போகிறதுக்குள்ளே. பாருங்கள் எவ்வளோ கூட்டம். நானும் ஏமு சந்தோஷ் மகேஷ் பாபு நாலு பேர் போயிருந்தோம். எப்படியோ சாமியை வெற்றிகரமாக பார்த்துட்டோம். வெளியே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். கோபுரத்தில் வந்து வேல் சூப்பராக இருந்ததில். இப்போ வந்து நம்ம கிளம்பிட்டோம். ஓகேங்க, சிறுவாபுரி கோயில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வேறு எதனா டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.